தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வசனங்கள் ஒன்பது முதல் பதினொன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா ஐந்தாம் வாரம் மே இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திர பாரணம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாரும் முழுசாக ஹாப்பியாக இருக்கிறதுக்கு, அதாவது நம்முடைய ஹாப்பினஸ் மகிழ்ச்சியை வந்து நிறைவு பெறுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எடுத்து வைக்கிறாரு. ஏன்னா நம்ம சில பேர் சொல்லுவோம், நான் கடவுளோடு இருக்கேன், ஸோ நான் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நான் வந்து எப்பயுமே நல்லது தான் செய்வேன்ப்பா, ஸோ நான் மகிழ்ச்சியாக இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு போதுமா? உங்கள் மகிழ்ச்சி இன்னும் நிறைவு பெறலை அப்படின்னா என்ன பண்ணணுமா? கடவுள் சொல்கிறத கேட்கணும். ஓகேங்களா? அவர் சொல்கிறத கேட்டு அவரோட அன்பில் நாம் இருந்தோம்னா, ஓகேங்களா, கண்டிப்பாக என்ன பண்ணுமா, நம்முடைய மகிழ்ச்சி நிறைவு பெற்றுமா. ஓகேங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறது வேறு, மகிழ்ச்சி நிறைவு பெறுறதுங்கிறது வேறு. ஓகேங்களா? எத்தனை பேர் நிறைவு பெறணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லோரும் என்ன பண்ணணும்? இயேசு கிறிஸ்து மேலே அளவற்ற அன்பு வைக்கணும். சரிங்க, எப்படி அவர் மேலே அளவற்ற அன்பு வைக்கிறது? அவர் கொடுத்த கட்டளைகளை கடைபிடிச்சாலே போதும், அவர் மேலே நம்ம அன்பு வைக்கணும். ஏன்னா அவரே சொல்லிட்டாரு. ஓகேங்களா? ஏசப்பா நான் எப்படி என்னோட கட் தந்தையோட கட்டளையை கடைபிடிச்சி அவரோட அன்பில் நான் நிலைத்திருக்கணும், அதே மாதிரி நீங்கள் என்னோட கட்டளைகளை கடைபிடிச்சா என்னோட அன்பில் நிலைத்திருப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? அப்படி நிலைத்திருந்தால் என்ன ஆகுமா? மகிழ்ச்சி வந்து நிறைவு பெறும். ஓகேங்களா? அதுவும் பாருங்கள், ஏசப்பா என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறும். ஏசப்பாவோட மகிழ்ச்சியே நமக்குள்ளே வருமா? அப்போ அந்த மகிழ்ச்சி எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஓகேங்களா? எனக்கே அதை நினைக்கும் போது பயங்கரமாக மெய்சில் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட மகிழ்ச்சி நமக்கு வேணும்னா என்ன பண்ணணும்? ஏசப்பாவோட அன்பில் நிலைத்திருக்கணும். அவரோட அன்பு நமக்கு வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அவர் கொடுத்த கட்டளைகளை கடைபிடிக்கணும். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.